நாற்பது பேரை பழி வாங்கின அந்த இடத்துல உள்ள முனீஸ்வரனுக்கு ஓம் லட்சுமி நரசிம்மா நமகா. சந்தர்ப்பவாத அரசியல், சந்தர்ப்பவாத அரசியல். இந்த எரியிற வீட்டில் பிடுங்கி திங்கிறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் இது. என்ன என்னென்ன எதிர்பார்த்தாங்க இத்தனை நாள் அப்படிங்கிறது தான் நடந்திருக்குது. பேசுகிறதெல்லாம் பேசுகிற பாருங்களேன். ஜெனரேட்டர் ரூமுக்குள்ளே ஒருத்தன் ஓடி போய் அதை ஆஃப் பண்ணுறதெல்லாம் ஏன்னா மக் மக்களை லத்தியால் அடித்து அத்தனை பேரையும் கூட்ட நெரிசல் பண்ணினது போலீஸ்காரவங்க தான், வேறு யாரும் கிடையாது. அவங்க தான் இந்த நாடு உருப்படாமல் போனதுக்கு முதல் காரணமே அவங்க தான். நம்மளே பர்சனலாக ஒரு பிரச்சனைன்னு போனோம் அப்படின்னா ஈகோ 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 இது மட்டும்தாங்க நடக்குது. யாருமே வந்துடக்கூடாது, என் குடும்பம் தான் எல்லாத்தையும் சாப்பிடணும், ஏன் இடமா உன் இடமா, இந்த ஈகோ தாங்க போய்கிட்டு இருக்கு. இந்த சந்தர்ப்பவாத அரசியலில் இன்னொரு இதுக்கு பேர் தாங்க சந்தர்ப்பவாத அரசியல். எரியிற வீட்டில் பிடுங்குற ஆளுக பாருங்களேன், ஃபுல் மேக்கப்போடு இந்த அம்மா வந்திருக்குது. நான் காலையில் வந்து ஆம்புலன்ஸ் வந்துச்சா அப்படின்ட்டு அதை ஒரு டாப்பிக்காக எடுத்து ஃபுல் மேக்கப்போடு வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படியே மக்கள் மக் மக்கள் மேலே அப்படியே திருப்பி விட்ற பாருங்க, விஜய் தான் எல்லாத்துக்கும் காரணம், ஜோசியக்காரன்னா முளைச்சிட்டாங்க இந்த மாதிரி நடக்கும் நாட்டில் அப்படின்ட்டு. என்ன இளைஞர்கள், இளைஞர் அணி, இவங்க தான் இளைஞர் அணி. இந்த கரகாட்டக்காரனில் செந்தில் முழிச்சிட்டு இருப்பாரு, சொல்லுவார் பாருங்க கவுண்டமணி, அது மாதிரி இந்த அம்மா சந்தர்ப்பவாத மேக்கப் அரசியல். எப்படி இவருக்கு திமுக சப்போர்ட்டுன்னு பாருங்க. அண்ணனுக்கு ரொம்ப நன்றியா, இவங்க தங்கச்சியா, நிறைகளும் குறைகளும் நிறைந்த ஆட்சியாக திமுக உள்ளதான். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே இந்த நாட்டில் குறைகளும் நிறைகளும் நிறைந்த அரசு அப்படின்னு அண்ணனை புகழ்ந்த தங்கச்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு பேர் தான் சந்தர்ப்பவாத அரசியல். ஒருத்தன் என்னடான்னா அதிமுக ஓட்டை பிரிக்கிறதுக்காக திமுக அனுப்புன கைகூலி தான் விஜய், அவன் மேலே சிம் சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்காகத்தான் திமுக இந்த கொலையை ந நடத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எவனோ ஒருத்தன் அவன் பாத்ரூமில் உட்காந்து ரூம் போட்டு யோசிச்சிருப்பான் போல், அப்படி ஒன்று பேசிக்கிட்டு திரியிறான். மக் ஈகோ ஈகோ தான் இங்கே நாட்டில் மிகப்பெரிய இதாக இருக்குது. உன் ஏரியாவா என் ஏரியாவா, ஆனால் நீங்கள் கொன்னது அப்பாவி மக்களை. உண்மையிலே அந்த மனுஷன் வந்து எப்படிப்பட்டவர் அப்படின்னு எங்களுக்கு தெரியும். நான் ஒரு சினிமாக்காரன் மேலே எங்களுக்கு மோகம் அப்படின்னு சொல்லி நீங்கள் உலகம் ஃபுல்லாக பேசினாலும் அது உண்மை கிடையாது. ஆனால் குழந்தைகளை கர்ப்பிணி பெண்களை கூட்டிகிட்டு வராதிங்க அப்படின்னு சொன்னது எங்கே ஒவ்வொரு இடத்துலையும் பாதுகாப்பாக நின்னோமே இங்கேயும் நின்றுவோம் அப்படின்னு வந்துட்டாங்க. அது பொய்யா போச்சு. அது கூட்டம் அதிகமானது. நாங்கள் மட்டும் வந்திருந்தா இவ்வளோ கூட்டம் வந்திருக்காது. நீங்கள் குறை சொல்கிற நீங்களும் அங்கே தான் இருந்திருக்கீங்க, அதனால தான் கூட்டம். அழைக்காத விருந்துக்கு உங்களுக்கு என்ன சோழி, அதனால தான் எங்களுக்கு சாப்பாடு இல்லாத மாதிரி பட்னியில் செத்த மாதிரி நாங்கள் நெரிசலில் செத்தோம்.